உங்களை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபித்தால், கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என நிரூபியுங்கள். இந்த நிலையும் மாறும். எதற்கும் கலங்காதீர்கள். கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவர்களிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செலுத்துவதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை. எதை இழந்தாலும், எதை பெற்றாலும், எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். எதுவும் நிரந்தரம் இல்லை. நிலை இல்லாததை எண்ணி நிலை தடுமாறாதே. இழந்தாலும் சரி, பெற்றாலும் சரி, எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கவலைகளை மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. எதிர்கால வாழ்க்கை குறித்து எப்பொழுதும் சந்தேகிக்காதே. உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன்னால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். ஆனால் அதையும் உடனே நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. படிப்படியாகத்தான் மாற்ற முடியும். உங்களுடைய எண்ணத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. சாத்தியமில்லாதவற்றை கூட அது சாத்தியமாக்கும். முதலில் நம்பிக்கை கொள்ளுங்கள். பின்பு அதுவே உங்களை வழி நடத்தும். எதற்கும் கலங்காதீர்கள். வாழ்க்கையில் சோதனைகள் பல வந்தாலும் நம்பிக்கை இழக்காதே. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்குள் இருக்கிறார். ஏதோ ஒரு வழியில் உங்களை காப்பாற்றுவார் அல்லது ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுப்பார். நிச்சயம் கைவிட மாட்டார். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது முதலில் தாங்க முடியாததாக தோன்றும். பின் பரவாயில்லை போல இருக்கும். பிறகு கடந்துவிட முடியும் என்று நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது மனிதனுக்கு இவ்வளவுதான். அன்பு இதயத்தில் இருக்கட்டும், அறிவு செயலில் இருக்கட்டும், ஆணவம் நம் காலுக்கடியில் இருக்கட்டும், நம்பிக்கை மட்டும் நம் மொத்த உருவமாக இருக்கட்டும். இந்த விடியல் வெற்றியாய் அமையும். எதிர்காலத்தை நினைத்து பயம் கொள்ளாதே. அதற்குண்டான தீர்வும் அதற்குண்டான வழியும் நிகழ்காலத்தில் அல்லவா உள்ளது. எதிர்காலம் பல யதார்த்தங்களை கொடுக்கக்கூடியது. நிகழ்காலம் பல யதார்த்தங்களை எதிர்கொள்ளக்கூடியது. எதிர்காலத்தை நினைத்து பயம் கொள்ளாதே. அதற்குண்டான தீர்வும் அதற்குண்டான வழியும் நிகழ்காலத்தில் அல்லவா உள்ளது. எதிர்காலம் பல யதார்த்தங்களை கொடுக்கக்கூடியது. நிகழ்காலம் பல யதார்த்தங்களை எதிர்கொள்ளக்கூடியது.
ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதில் வரும் வலி மற்றும் வேதனைகளை அனுபவித்து தான் கடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் தன்னம்பிக்கையின் பலம் மற்றும் பலவீனத்தை நாம் உணர முடியும். நல்லவர்களுக்கு மட்டும் துன்பம் ஏன்? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது, நெருப்பிலிடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் விழுந்துவிட மாட்டார்கள். நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்திட போகிறார்கள்? நம் தேவைக்கு வேண்டியது உரிய நேரத்தில் கிட்டவில்லை எனில் வேண்டியவர்களை கூட வேண்டாதவர்களாய் கருதிவிடும் நம் மனம். ஒருவரை சிரிக்க வைப்பதற்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. சிரிக்க வைப்பது எளிது, ஆனால் சந்தோஷப்படுத்துவது தான் கடினம். வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையில்லை. அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மற்றும் துணிவுடன் போராடுங்கள். நிச்சயம் வெற்றி உங்களுக்கே. உன்னை ஒதுக்கும் இடத்திலும், உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே இவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவை. உன்னை விரட்டி விரட்டி தண்டிக்கக்கூடியவை. உன் உண்மையான அன்பு தெரியாதவரிடம் கோபப்படாதே. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உன் கோபம் ஒரு அன்புதான் என்று. விதி மட்டும்தான் தருணத்திற்காக காத்திருக்கும். நாளை அது எவ்வாறு மாறும் என்பதை எவராலும் ஊகிக்க முடியாது. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி நடந்து கொள்ளாதே. அந்த கண்ணீர் துளிகள் பாவத்தின் கணக்கில் சேர்ந்துவிடும்.